வரலாற்றில் முதன்முறையாக புதிய மருத்துவர் தேர்வாளர்களுக்கு கலந்தாய்வு என்பதே இதுவே முதல் முறை. சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி. மருத்துவ பணியாளர்கள் தேர்வாணையம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மருத்துவர்களுக்கான கலந்தாய்வு நேற்றும் இன்றும் நடைபெற்று வரும் நிலையில் நாளை மறுதினம் சென்னை எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் வைத்து ஆயிரத்து இருபத்தி ஓரு மருத்துவர்களுக்கு பணி ஆணைகள் வழங்கப்பட உள்ளதாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக அரசு மருத்துவமனைகளில் ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்களுக்கான பணி நியமனங்கள் நடைபெற உள்ளதாகவும், அதற்காக ஏற்கனவே சான்றிதழ் சரிபார்க்கும் பணி முடிவடைந்து நேற்றும் இன்றும் கலந்தாய்வு நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழக மருத்துவத்துறை வரலாற்றில் மட்டுமல்லாது இந்திய மருத்துவத்துறை வரலாற்றில் முதன்முறையாக புதிய தேர்வாளர்களுக்கு கலந்தாய்வு என்பது இதுவே முதல் முறை என்றும், தமிழகத்தில் இருபது மருத்துவ மாவட்டங்களில் எங்கெல்லாம் அதிக காலிப்பணியிடங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த மருத்துவர்களை பணியில் அமர்த்திட வேண்டும் என்ற அடிப்படையில் கவுன்சிலிங் நடத்தப்பட்டு வருகிறது என்றும் கூறியதுடன், தேர்வாகியுள்ள ஆயிரத்தி இருபத்தி ஓர் பேரை இருபது மாவட்டங்களில் காலி பணியிடங்கள் என்று கண்டறியப்பட்டு வெளிப்படையாக காலி பணியிடங்கள் என அறிவிக்கப்பட்டுள்ள ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு பணியிடங்களில் நியமிக்கும் வகையிலான கவுன்சிலிங் நடைபெற்று நாளை மறுநாள் காலை பத்து மணிக்கு சென்னை கிண்டியில் உள்ள எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் அவர்களுக்கான பணி ஆணைகள் வழங்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டார். இதேபோல் மருத்துவ பணியாளர்கள் தேர்வாணையத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்புடன் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மருந்தாளுநர்களுக்கான வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளதாகவும், அவர்கள் கொரோனா காலகட்டத்திற்கான மெரிட் மதிப்பெண்கள் கேட்டுள்ளதால் அதற்காக அபிடவிட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்த அவர், மருந்தாளுநர்கள் கொரோனா காலத்தில் வெளியில் இருந்து பணியாற்றவர்கள் என்பதால் இவர்களுக்கு மெரிட் மதிப்பெண் கொடுத்ததால் அது சரியாக அநீதியாக மாறிவிடும் என்பதற்காகவே நீதிமன்றத்தில் அபிடவிட் தாக்கல் செய்யப்பட்டுள்ள சூழலில் அப்பிரச்சனை முடிந்தவுடன் இதற்கான பட்டியலும் வெளியிடப்படும் என்றும் சுட்டிக்காட்டினார். மேலும் இரண்டாயிரத்தி முன்னூறு செவிலியர்கள் எம்ஆர்பி மூலம் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தேர்வு செய்யப்பட்டவர்கள் எனவும், சுகாதாரத்துறையில் காலி பணியிடங்கள் உருவாக அப்பணியிடங்களில் அவர்களை கொண்டு நிரப்பப்படும், எனவே ஒருவர் கூட விட்டுப்போகக்கூடாது என முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி எம்ஆர்பியில் சேர்ந்தவர்கள் என்பதற்காக காலி பணியிடங்கள் உருவாகும் போது அவர்கள் பணியில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்றும் உறுதியளித்தார். கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூடுதல் கட்டிடப் பணிகள் இன்னும் முடியாத நிலையில் பொதுப்பணித்துறையினர் ஒரு மாத காலம் அவகாசம் கேட்டுள்ளதாகவும், அந்த பணிகள் முடிந்தவுடன் புதிய கட்டிடங்கள் திறந்து வைக்கப்படும் எனவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
பண்ணியிருக்கோம். பொதுவாக வெளியில் அனுப்பிட்ட ஆளுங்க இருந்தாலும் கூட இந்த அவங்களோட நடத்தின பேச்சுவார்த்தையில் ஒருத்தருமே விட்டு போயிடக்கூடாதுங்கிறதால மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி அவர்களுக்கும் அந்த அரசு பணியில் வந்து அதை எம்ஆர்பியில் சேர்ந்தவங்கிற காரணத்துக்காகவே ச ஏற்கனவே என்ன சொல்லணுன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இல்லை, கம்யூனல் ரொட்டேஷன் இல்லைன்ற மாதிரியான புகார்லாம் இருந்தது. ஆனாலும் அதெல்லாம் இருந்ததுன்னு அவங்க ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களெல்லாம் திரும்ப வேலைக்கு எடுத்துக்கிறதுன்னு முடிவு பண்ணிச்சு. ஒரு எட்நூறு எட்நூற்றம்பது இடங்கள் காலி இடங்கள் வருது. அந்த காலி இடங்களில் தான் நிரப்ப போகிறோம். அவங்க எல்லாரும் ஒரே நேரத்தில் பண்ணுறதுங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று. காலி இடங்கள் உருவாக உருவாக அவர்களை படிப்படியாக பணியில்
அந்த கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அந்த கட்டிடங்கள் வந்து அந்த திறப்பு விழா வந்து தொடர்ந்து தள்ளி போயிட்டே இருக்கு.
இல்லை, இன்னும் வேலை முடியல.